Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment, massage, night watchman, office assistant, அதே மாதிரி 10th லெவலில் examiner, junior bailiff, senior bailiff, xerox ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் மாவட்ட நீதிமன்றங்களுக்கான எழுத்து தேர்வாக வந்து நடந்தது. ஸோ இந்த நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் அப்படின்றத மட்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்லேருந்து வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதற்கப்புறமா எல்லாருமே செலெக்ஷன் லிஸ்ட்டு கட் ஆஃப் எப்போ வரும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைய தினம் அதற்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 60% இன்றைக்கி வந்து ரிசல்ட்ஸ் வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ மேபி இன்றைக்கி நம்ம மாவட்ட நீதிமன்றங்களுக்கான ரிசல்ட்ஸ் வெளியிலனா கூட ஏதாவது ஒரு அப்டேட் அப்படின்றத நீதித்துறை ஆட்சியர் பிரிவுலேருந்து இன்றைக்கி அப்டேட் பண்ணுவாங்கன்ற இன்ஃபர்மேஷன்ஸும் நமக்கு இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து வந்து வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். எப்போ இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் நம்ம சேனலே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாவட்ட நீதிமன்றங்கள் பொறுத்தளவுக்கு 10th level போஸ்டிங்ஸ்க்கு வந்து டேரக்ட் இன்டர்வியூ அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நேர்முக தேர்வுக்கு எப்போலேருந்து சார் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம், ஸோ செலெக்ஷனிஸ்ட் வந்தால் தானே எங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் தெரியும், ஸோ அடுத்த லெவலுக்கு வந்து போகலாமா வேணாமான்றது நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணலைன்ற மாதிரி கேட்டகரியில் தான் நிறைய பேர் வந்து இருக்கீங்க. எதனால் அப்படின்னா பார்டர் மார்க் எடுத்த கேட்டகரியில் தான் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து இருக்கீங்க. அதே மாதிரி TNPSCயினுடைய குரூப் 4, ஸோ குரூப் 4 எக்ஸாமினேஷன் நான் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் போகிறேன், எனக்கு கிடைக்கும்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கவங்களும் இந்த ஆட்சியர் பிரிவில் நமக்கு கிடச்சிது அப்படின்னா நம்ம இதுவே சூஸ் பண்ணிக்கலான்ற ஒரு ஐடியாலையும் நிறைய மாணவர்கள் இருக்கீங்கன்றதும் நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக கிடைக்கிது. ஸோ இதை தாண்டி நமக்கு 8th level போஸ்டிங்ஸ்க்கு 3 ரவுண்ட் இருக்குன்றதும் தெரியும். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிஞ்சு அடுத்ததாக வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன், அடுத்ததாக இன்டர்வியூ. ஸோ 3 ரவுண்டு இருக்குன்றதப்ப வந்து பார்த்திங்கன்னா 8th level போஸ்டிங்ஸ்க்கும் அடுத்தடுத்த ப்ராசஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ அதுக்கான காலக்கெடுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதங்கள் கிட்ட வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ போன முறையெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் முடித்தா 3 டேஸ்லேயே வந்து மதிப்பெண்கள் விட்டாங்க. 10 டேஸில் வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க. அந்த 1 மந்த்லேயே ஃபுல்லாகவே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி நம்ம கால்குலேட் பண்ணாலும் இன்றைக்கி தேதி வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ 5 தேதிக்கிட்ட வந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தேதியிலேருந்து நம்ம கால்குலேட் பண்ணாலும் கூட நமக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து இந்த மாதத்துக்குள்ளே ஃபைனலைஸ் ஆகிடுமா அப்படின்னு பார்த்திங்கன்னா இடையில கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அப்படின்றது இருக்குது. போன முறை இதே பொங்கல் அப்போ தான் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி ஒர்க்கிங் டே மாதிரி அன்றைய டேட்லேயே கூட வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க போன வருஷம். ஸோ அதற்கான ஃபைனல் லிஸ்ட்டு கூட இப்போ வரைக்கும் அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியர், டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ எல்லாருமே கேட்குறது 1 இயர் ஆயிடுச்சு ப்ராசஸ் வந்து பண்ணி, ஸோ மே மாதம் எக்ஸாமினேஷன் நடத்துனாங்க, 6-7 மாதங்கள் ஆகுது அப்படின்றதையும் வந்து கேட்குறீங்க. ஸோ அது ஏதாவது வழக்கிழக்கு தொடுத்துருக்காங்களா என்னன்றது தெரியல. நமக்கு டைப்பிஸ்ட்டுக்கான ஸ்கில் டெஸ்ட் மட்டும் போன வீக்கில் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இதில் கிளியர் பண்ணிவிட்டு டைப் ஸ்கில் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது எங்களுக்கும் எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல, ஸோ கிடைச்சதுன்னா நல்லா இருக்குன்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணாங்க. ஸோ நம்மளும் வந்து அதை அப்டேட் கேட்கும்போது பார்த்திங்கன்னா ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள், வெப்சைட்டில் தான் அப்டேட் பண்ணுவோன்ற இன்ஃபர்மேஷனை ஆட்சேர்ப்பு முகமையிலேருந்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைக்கிற ஒரு ஓவராலான இன்ஃபர்மேஷனாக இருக்குது. போன முறையில் நம்ம உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமையை காண்டாக்ட் பண்ணும்போது தகவல் வந்து தெளிவாக வந்து சொன்னாங்க. ஸோ இந்த தேதி ஆகும், ஸோ இந்த நாளில் வந்து ரிசல்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஸோ நெக்ஸ்ட் மந்த் வரும் அப்படின்றதெல்லாம் வந்து அப்டேட் கொடுத்தாங்க. ஆனால் இந்த முறை எத்தனை டைம் வந்து கால் பண்ணி நம்ம கேட்டாலும் கூட ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெப்சைட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வெப்சைட்டில் தான் நாங்கள் அப்டேட் கொடுப்போன்றதையும் ஆட்சேர்ப்பு பிரிவுலேருந்து நமக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷனாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ வரும், இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துரும்ன்ற ஒரு கால்குலேஷனுக்குள்ளே போகாமல் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இன்றைய தினம் அப்படின்றது கண்டிப்பாக ஏதாவது ஒரு அப்டேட் வந்து டைப்பிஸ்ட்டுக்கான அடுத்த கட்ட செலெக்ஷன் லிஸ்ட் விடலாம், இல்லை வந்து பாண்டிச்சேரி ரீஜனுடைய செலெக்ஷன் லிஸ்ட் விடலாம். ஏதாவது ஒரு அப்டேட் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக வந்து பண்ணிவிடுவாங்கன்றதில் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளார ஏதாவது அப்டேட் கிடச்சிது அப்படின்னா நானே இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ நமக்கு வந்து இந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய ரிசல்ட்ஸ் கூட வந்து வெளியிடலாம். ஏன்னா எதை வந்து அப்டேட் பண்ணுவாங்கன்றதும் நம்ம வந்து பெரிய எதிர்பார்ப்போடு பார்க்க முடியாது. இதே நம்ம எக்ஸாம்பிளுக்கு 2021 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உயர் நீதிமன்றத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க, மாவட்ட நீதிமன்றத்தினோட நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நீதிமன்றத்தினுடைய ப்ராசஸ் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. உயர்நீதிமன்றத்தினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இது முடிச்சதுக்கப்புறம் தான் அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போனாங்க. ஸோ இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, மசாஜி, இந்த வாட்டர் மேனு, வாட்டர் விமன் இந்த மாதிரியான போஸ்டிங்ஸுக்கு சொல்கிறேன். ஸோ அது மாதிரி நமக்கு இது கூட வந்து குயிக்கான ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த ரிசல்ட்ஸ் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள் எவ்வளோ ஸ்பீடாக வந்து எல்லா போஸ்டிங்ஸுமே கொடுத்தாங்க அப்படின்னு. ஸோ அவங்க ஸ்லோவாக பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா பேப்பருமே வேல்யூவேட் பண்ணுறன்றதே ஒரு பெரிய ஒரு விஷயம். உங்களுக்கும் தெரியும் எவ்வளோ மாணவர்கள் வந்து தேர்வு எழுதியிருந்தாங்க அப்படின்றதும். ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு அசம்ஷனுக்கு வந்தோம் அப்படின்னா ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றது வந்து கூடிய விரைவில் நமக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு வந்து கிடச்சிரும். ஸோ இன்றைய தினம் ஏதாவது வந்து ஒரு அப்டேட் கிடைக்கும்ன்றதையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ கூடுதல் தகவல் நம்ம ஏதாவது கிடச்சதுன்னா நானே நம்ம சேனலை வந்து இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க ஓகே தான். ஸோ அடுத்தடுத்த ப்ராசஸ் ஆகும்போது அதற்கான கைடன்ஸையும் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறதுல ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். இப்போ குரூப் டி வருது, அடுத்து TNUSRB notification இருக்குது, அடுத்து TNPSC மூலிமா குரூப் 2, குரூப் 4 இந்த மாதிரி வரிசையான ஆப்பர்ச்சுனிட்டின்றது நிறையாவே இருக்குது. தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் மட்டும் விட்டுறாமல் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ எப்போ அப்டேட் கிடைச்சாலும் அது நமக்கான வேலையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குன்றதையும் நம்ம ஒரு ஹோப்பாக வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஏதாவது அப்டேட் கிடைச்சாலும் நானே வீடியோ மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.